Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஆகிலும் சனமும் நெருக்கமாக இருந்துட்டு இருப்பாங்க. இதை மேலேருந்து அந்த சூனியக்காரியும் பார்த்துட்டு அவ ஏதோ மந்திரம் போடுறா. பட் அது வந்து வேலை செய்யலை. ஏன்னா ஆகிலோட கழுத்தில் தாயத்து இருக்குது. அதுக்கப்புறம் சனமும் ஆகில் அமுச்சு வச்சுட்டு கிச்சனில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்போ அந்த சூனியக்காரியும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல அப்படின்னு கேட்டா, ஆமாம் நீ ஏன் இன்னும் வீட்டில் இருக்கிற, ஆகில் தான் உன்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டார்ல அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு கோவம் வந்துடுது. ரொம்ப சந்தோஷத்தில் ஆடாதடி, நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பலி கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி பேசிட்டு போறா. இவளுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அங்கிள் ஆண்டியும் வந்துட்டு வேணும்னே சனம் அந்த பக்கமாக வர்றது தெரிஞ்சுக்கிட்டு கையில் வந்து ஒரு பர்ஸை வச்சுக்கிட்டு என்கிட்ட கூட என்கிட்ட கூட அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம சனமும் வந்துட்டு கேட்குறா, எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இந்த பர்ஸ் அங்கே வெளியே கிடந்துச்சு, அதான் யார் எடுத்துக்கலான்னு சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அந்த பர்ஸ் ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது நம்ம செகரோட பர்ஸு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் செகரோட பாஸ்போர்ட் இருக்குது. ஆனால் அவள் வந்து துபாய்க்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனா பாஸ்போர்ட் இல்லாமல் அவளால் எப்படி துபாய் போயிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்கா. அப்போ தான் அந்த அங்கிள் ஆண்டியும் வந்துட்டு நீ சொன்ன வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு அந்த சூனியக்காரிக்கும் மெசேஜ் தட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் இவளும் என்ன பண்ணுறான்னா நம்ம செகர் வந்துட்டு அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பா போல, அதை வந்து சனம்க்கு வந்து அனுப்பிச்சி வச்சிட்றா. நம்ம சனமும் வந்துட்டு கவலைப்பட்டு செகர் எங்கே இருக்காளோ என்ன பண்ணுறாளோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவள் கால் பண்ணிக்கிட்டே இருக்கா, கால் போக மாட்டுது. அப்போ தான் அவளுக்கு கரெக்டாக மெசேஜும் வருது. அதை பார்த்து அவளுக்கு பயங்கரமான ஷாக்கு. அப்படின்னா செகர் எங்கேயுமே போகல, அவளை அந்த சனம் தான் கடத்தி வச்சிருக்காளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்கா. அப்போ தான் அந்த அங்கிள் ஆண்டியும் வந்துட்டு அந்த பக்கமாக போயிட்டே இருக்காங்க. அதை இவளும் பார்த்துட்டு கண்டிப்பாக சனமை பார்க்கறதுக்காக தான் போகிறாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டே இருக்கா ஆட்டோவில். அவங்களும் காரை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இதுவுமே வந்துட்டு நம்ம சனம்க்கு விரிச்ச வலை தான். பின்னாடி அவள் வரான்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் அவங்க வேணும்னே அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள இங்கே நம்ம சகரை வந்துட்டு ஒரு ஆள்கிட்ட அந்த சூனியக்காரி வித்துட்டா போல, அவரு பணத்தை கொடுத்துட்டு இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. இப்போ அவளை கூட்டிட்டு போங்க, கூடிய சீக்கிரத்துல இவளை மாதிரியே இவளோட அக்கா இருக்கா, அவளையும் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு அவங்க கிட்ட அவளை வித்துடுறா. அதே சமயம் இங்கே இவங்க ரெண்டு பேரும் காரை ஒரு இடத்துல போட்டுட்டு இறங்கி போறத நம்ம சனமும் பார்த்துட்டு அவ தூரத்தில் நின்றுக்கிட்டு அங்கே ஆட்டோக்காரங்கிட்ட பேசிட்டு இருக்கா, காசு கொடுத்துட்டு இருக்கா. அப்பதான் நம்ம சகரை வந்துட்டு அந்த பக்கமாக இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ட்ரக்கில் ஏத்துறதுக்காக. நம்ம சகர் வந்துட்டு சனமை பார்த்துட்டா. பட் தூரத்தில் இருக்கிறதுனால கூப்பிட கூட முடியல. அவள் அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அந்த ட்ரக்கில் ஏற்றி ட்ரக்கும் அந்த பக்கமாக போயிடுது. அதுக்கப்புறமா தான் நம்ம சனம் வந்து அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா இல்லையா, உள்ளே வந்து பார்க்குறா இந்த சூனியக்காரிக்கிட்ட இந்த அங்கிள் ஆண்டியும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இவ உடனே போயிட்டு கோவத்தோட என்னோட தங்கச்சி எங்க, அவளை நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டா, உன் தங்கச்சி எங்கே போகணுமோ அங்கே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கா செம கோவம் வருது. அவளை நீ என்ன தாண்டி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கணத்தை கட்டி ஓங்கி ஒரு அறையை விட்டுட்டா. நான் தான் சொல்றேன்ல, உன் தங்கச்சி எங்கே போகணுமோ அங்கே போயிட்டா, அவளை நான் ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சு வச்சிட்டேன், நீ இப்போ அவளை காப்பாற்றணும் அப்படின்னா உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் இருக்கு. உன் தங்கச்சி கூட்டிகிட்டு போன ட்ரக்கு இங்கேருந்து போயிடுச்சு, அந்த ட்ரக்கை நீ பார்த்தா தான் உன் தங்கச்சியுமே நீ காப்பாற்ற முடியும். அந்த ட்ரக்கோட நம்பருமே சொல்கிறா, முடிஞ்சா உன் தங்கச்சி நீ காப்பாற்றிக்கிற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னது இவளும் கோவத்தில் அல்ல அவங்க யாரையுமே மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறா தங்கச்சியை காப்பாற்றுறதுக்காக.
இப்போ நைட் ஆயிடுச்சு. நம்ம சனமும் வந்துட்டு ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டு இருக்கா ஆட்டோவில். ஆனால் ஆட்டோக்காரன் வந்துட்டு பாதிலே வந்துட்டு இறக்கி விட்டுட்டு போயிடுறான். இதுக்கப்புறம் என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவளும் தங்கச்சி காப்பாற்றுறதுக்காக ஓடி வந்துட்டு இருக்கா. அதே சமயம் நம்ம சகரையுமே காட்டுறாங்க. நிறைய பொண்ணுங்களை வந்துட்டு அந்த ஆள் வந்துட்டு விலைக்கு வாங்கியிருப்பார் போல. எல்லா பொண்ணுங்களுமே அந்த ட்ரக்கில் தான் இருக்காங்க. அப்படியே அந்த பொண்ணுங்களெல்லாம் கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும் போது திடீர்னு போலீஸ் அங்கே நின்றுட்டு இருக்கு. பேரிகேட் வச்சுட்டாங்க போல. ஸோ வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு ட்ரக்கையா. ஸோ வண்டி ஓட்டிட்டு வந்த ரெண்டு பேருமே வந்துட்டு பயப்படுறானுங்க. என்ன திடீர்னு இங்கே போலீஸ் நிற்கிது, இதுக்கு முன்னாடி இங்கே போலீஸ்லாம் நிற்காது, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் வந்துட்டு வண்டியில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிக்க சொல்லிட்டு இருக்காங்க. வண்டியில் ஒன்றும் இல்லை சார், நெல் மூட்டை தான் இது, நெல் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இல்லை இல்லை நாங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணியே ஆகுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செக் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆளும் வந்துட்டு தனியாக கூப்பிட்டு வாங்க சார் உங்களை நான் தனியாக கவனிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பணத்தை கொடுத்துட்ருக்கான். அப்போ தான் கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம சனமும் வந்துடுறா. அவள் வந்து பார்க்கும்போது வரிசையாக ட்ரக்கு நின்றுட்டுருக்கு. அதில் இருக்கிற ஒவ்வொரு வண்டி நம்பரையாக பார்த்துட்டு இருக்கா. அதுக்குள்ளே நம்ம சகருமே வந்து இங்கே கண்ணு முழிச்சிட்டா ட்ரக் இப்போ நிற்கிது, இதுதான் சரியான நேரம் இங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் வந்து தப்பிச்சு போகிறதுக்காக பார்த்துட்டு இருக்கா. அதே சமயம் நம்ம சனமும் வந்துட்டு அந்த வண்டி நம்பரை வந்து பார்த்துட்டா. இதுதான் அந்த வண்டி நம்பர் அப்படின்னா இதுக்குள்ளே தான் நம்ம சகர் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அந்த வண்டிக்குள்ளே வந்துட்டு இந்த பக்கமாக போயிட்டு இருக்கா. அவ என்னடானா அந்த பக்கமாக வெளியே வந்துட்டு இருக்கா. ஸோ தங்கச்சி தப்பிச்சு வெளியே வர்றது தெரியாமல் இவன் என்னடானா அந்த ட்ரக்குக்குள்ளே போயிட்டு இருக்கா. அதுக்குள்ளே நம்ம சகருமே வந்துட்டு தப்பிச்சு வெளியே வந்து அங்கேருந்து ஓடி போயிடுறா. நம்ம சனம் என்னடானா அந்த ட்ரக்குக்குள்ளே போயிட்டா. இவனுங்களும் இங்கே போலீஸை கரெக்ட் பண்ணிட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரக் எடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறானுங்க. நம்ம சனமும் அங்கே இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் எழுப்பி விட்டு இந்த பொண்ணை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காமிச்சிட்டு இருக்கா. அதில் ஒரு பொண்ணு பார்த்துட்டு பயந்து போயிட்டு ஆண்டு கத்திடுறா. ஏன்னா இவ ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இவளே பார்த்தீங்களான்னு கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவளும் விளக்கம் கொடுக்குறா. இவ என்னோட தங்கச்சி, இவளை தான் நான் தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பொண்ணு கத்துனா இல்லையா, அந்த சவுண்டு வந்து அந்த வண்டி ஓட்டிட்டு போனவங்களுக்கு கேட்டுருது. உடனே என்ன சத்தம் அது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரக்கை ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. நம்ம சனமும் எதுவுமே தெரியாத மாதிரி போய் உட்காந்துருக்கா. அதில் ஒருத்தவனோட மூளை வந்து ஷார்ப்பு போல. அவன் வந்து யோசிச்சு பார்த்துட்டு என்ன இந்த பொண்ணோட ட்ரெஸ் மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சிட்டா இருக்கான். அட பைத்தியமாடா நீ, ஓடுற ட்ரக்கில் எப்படிடா இவ ட்ரெஸ் மாத்துவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டா, நீ நல்லா யோசிச்சு பாரு, நம்ம கூட்டிட்டு வந்த பொண்ணு வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தா, அது மட்டும் இல்லாமல் நம்ம முதலாளிக்கிட்ட அந்த பொண்ணு தான் சொன்னா இல்லையா, ஒரே மாதிரியே இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளை நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவ தான் இவ போல, நம்ம கூட்டிட்டு வந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிட்டா போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கவும் நம்ம சனமும் இதை காதுல வாங்கிட்டு அவங்க இருந்து எழுந்திரிச்சு ஓட போனா டக்குன்னு அவளை பிடிச்சி தள்ளி விட்டுறானுங்க. அதுல அவளோட தலையில அடிபட்டு மயங்கிறா. அதுக்கப்புறம் இவனுங்களும் வந்துட்டு நம்ம செகரை தேடி ஓடிட்டு இருக்கானுங்க. விடிஞ்சிருச்சு, நம்ம செகரும் தப்பிச்சு எப்படியோ வந்துட்டா அப்படின்னு பார்த்தா பின்னாடியே அந்த பசங்க ஓடி வந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களை பார்த்ததும் இவ அப்படியே ஓடி போயிட்டு நடு ரோட்ல போயிட்டு விழுந்துடுறா. கரெக்டா அந்த இடத்துக்கு ஒரு லாரி வந்து அவளை மோதிருது. ஸ்பாட்லேயே அவுட்டு, நம்ம செகர் செத்து போயிட்டா. கண்ணு மிக்கிற நேரத்துக்குள்ள நம்ம செகரோட கதை இங்க முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. நமக்கே ஒன்றும் புரியல, அப்போ இவளையும் கொண்டுட்டா என்னதான் கதை இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் அவனுங்களும் வந்துட்டு கண்ணால செத்ததை பார்த்தானுங்க இல்லையா, ஸோ அதனால பரவாயில்ல இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணுன்னு முதலாளிக்கு என்ன தெரியவா போகுது, அதான் அந்த பொண்ணு நம்மக்கிட்டே இருக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனுங்க திரும்பவும் ட்ரக் எடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறானுங்க. நம்ம சனமை எங்கே தான் கூட்டிகிட்டு போறானுங்கன்னு தெரியல. இந்த பக்கம் நம்ம ஆகிலும் வீட்டுக்கு வந்துட்டான். வந்தவன் சும்மா வரல, நம்ம சனம்காக ரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான் அவளுக்கு வந்து கொடுக்கறதுக்காக. ஸோ வந்து பார்த்தா ரூமில் வந்துட்டு நம்ம சனமை காணோம், அவளோட ட்ரெஸ்ஸையுமே காணோம், கபோர்டெல்லாம் காலியாக இருக்குது. திரும்பி பார்த்தா இந்த பக்கம் அந்த புது பொண்ணு தான் வந்து நின்றுட்டு இருக்கா. நீ இன்னும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னை தான் நான் வீட்டை விட்டு போக சொன்னல அப்படின்னு சொன்னா, ஏன்னா மன்னிச்சிடுங்க ஆகில்னு சொல்லிட்டு அப்படியே காலில் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி போயிட்டு ஒரு ரிப்போர்ட்டை காமிச்சிட்டு இருக்கா. என்னது இதுன்னு கேட்டா, இதை படித்து பார்த்துட்டு தான் சனம் வந்து இங்கேருந்து போயிருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கா. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அதில் வந்துட்டு ஆகில் அப்புறம் சனமோட பேர் போட்டிருக்கு, ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்டு தான், அதில் பாசிட்டிவ்னு வேற போட்டிருக்கு. உடனே இவனுக்கு அவ்வளோ சந்தோஷம், ஏன் பொண்டாட்டி சனம் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டால், இது சனமோட ரிப்போர்ட் இல்லை என்னோட ரிப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்ன லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கா, இது எப்படி சாத்தியம்னு கேட்டால், அன்னைக்கு நைட்டு நீங்கள் என் கூட ஹோட்டலில் இருந்தீங்களே அதை மறந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. உடனே இவனும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். பட் இருந்தாலும் அதை அவன் நம்பவே இல்லை. ஸோ அதனால சொல்லிடுறான், அதெல்லாம் சுத்த போய் அப்படிலாம் அங்கே ஒன்றுமே நடக்கல அன்னைக்கு, நீ என்கிட்ட பொய் சொல்கிற, அப்புறம் இந்த ரிப்போர்ட்டும் பொய்யா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். ஆனால் அவளோ சொல்கிறா, இந்த ரிப்போர்ட் என்னோடது தான், நான் உங்கள் குழந்தைக்கு தான் அம்மா ஆக போகிறேன், ஏன்னா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமலே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பி நான் இங்கேருந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு நான் பர்ஸை செக் பண்ணும்போது இந்த ரிப்போர்ட் இல்லை, அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இந்த ரிப்போர்ட் ஓப்பனில் இருந்துச்சு. அப்போ தான் எனக்கே தெரியும் சனம் வந்து இதை படித்து பார்த்துட்டு தான் இங்கேருந்து போயிட்டாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை, சனம் அது எப்படி என்கிட்ட சொல்லாமல் போவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து சனம் சனம்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அங்கேருந்து வெளியே போயிட்டு இருக்கான். கால் கூட பண்ணி பார்க்குறான், ஆனால் சனமோட ஃபோன் ரீச் ஆக மாட்டேங்குது. எங்கே தான் போன சனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். அப்போ தான் அவனோட ரெண்டு தங்கச்சிங்களும் வந்துட்டு என்னாச்சுன்னா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறது, அந்த புது பொண்ணு சனம் இருக்கால, அவள் வந்து ஒரு போலியான ரிப்போர்ட்டை காமிச்சிருக்கா, ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்டு, அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவளும் நம்பிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி என்னை விட்டு போனால் என்ன அர்த்தம், அது மட்டும் இல்லாமல் அவள் ஏற்கனவே செஹர் துபாய்க்கு சொல்லாமல் போயிட்டா அப்படிங்கிற மன வருத்தத்தில் இருக்கா. இந்த நேரம் பார்த்தா அந்த புது பொண்ணு சனம் வேற இந்த ஃபேக் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவள் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டா போல, அதனால தான் அவள் என்னை விட்டு போயிட்டா, ஆனால் அவள் எங்கே போனான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப புலம்பிட்டு இருக்கான். தங்கச்சிங்க தான் வந்துட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க, கவலைப்படாதீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் நம்ம ஆகிலால எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும், அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இங்கேருந்து போயிருக்கா. ஸோ அதனால அவளை தேட ஆரம்பிச்சிட்டான். ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் போலீஸ்லலாம் போயிட்டு கம்ப்ளைண்ட் வேற கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், சனமை வந்து தேடி தர சொல்லி. நைட்டு பகல்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் இவன் முழுக்க முழுக்க சனமை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கான். சனம் கூட இருந்த எல்லா நினைவுகளை பற்றியுமே நினச்சி பார்த்துட்டே இருக்கான். எங்கே தான் போன சனம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக இப்போ ரெண்டு நாள் ஆயிடுது. ரெண்டு நாள் ஆகியும் சனம் கிட்டேருந்து எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல, அவள் வீட்டுக்கும் வரலை. அதனால கடைசி நம்பிக்கையாக அல்லா கிட்ட போயிட்டு துவா செஞ்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கான். என்னோட சனம் எங்கே தான் போனா, எதுக்காக என்னோட காதல் என்கிட்டேருந்து பிரித்து வைக்கிறீங்க, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கோம், இந்த நேரத்தில் அவள் என்னை விட்டு போயிட்டா நான் என்னதான் பண்ணுவேன், அது மட்டும் இல்லாமல் சனம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, ப்ளீஸ் எல்லாம் எனக்கு உதவி பண்ணுங்க, சனம் எங்கே இருக்காங்கிற ஒரு குழுவாவது எனக்கு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் அல்லா கிட்ட அழுது வந்துட்டு துவா செஞ்சுட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம சனமுமே வந்துட்டு என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு கூட எனக்கு தெரியலையே, ஆகில் என்ன நினச்சி ரொம்ப வருத்தப்படுவார், அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் மட்டும் எப்படி வாழ்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அதே சமயம் இவனுங்க ரெண்டு பேரும் வண்டியை ஓட்டிட்டு காஷ்மீர் வரைக்குமே வந்துட்டானுங்க போல. அதில் ஒருத்தவன் சொல்கிறான், என்னடா உருட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கா, சீக்கிரமாக போயாகணும்டா, வேகமாக போ அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அந்த டிரைவரும் வந்துட்டு வேகமாக ஓட்டுறங்கிற பேரில் பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு போல். ஸோ அதனால் அந்த ட்ரக்கை அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்துட்டு கண்ட்ரோலை மீறி போயிட்டு இருக்கா. அதில் ஒரு இடத்துல போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகிடுது போல். அதில் வந்துட்டு நம்ம சனம் வந்துட்டு அங்கேருந்து எகிரி குதிச்சு வெளியே வந்து விழுந்துடுறா. இந்த பக்கம் நம்ம ஆகிலுக்குமே ஏதோ ஃபீல் ஆகுது போல். சனம்னு சொல்லிட்டு வேகமாக கத்திக்கிட்டே இருக்கான். அங்கேருந்து நம்ம சனமும் வந்துட்டு உருண்டு வந்துட்டு இருந்தவ ஒரு ஆற்றுக்குள்ளே போயிட்டு விழுந்துடுறா. ஆத்தோட ஆத்தா அப்படியே அந்த தண்ணி வந்து அடிச்சுக்கிட்டு அவளை போயிட்டு இருக்கு. ஆத்தோட அப்படியே அடிச்சுக்கிட்டு போனவ ஒரு இடத்துல கரை ஒதுங்குறா. அதுவும் எங்க பாகிஸ்தான் எல்லைக்கு போயிட்டா, பாகிஸ்தான் நாட்டுக்கே போயிட்டா போல இவ ஆத்தோட அடிச்சுக்கிட்டு. இவ இந்தியாவில் இருந்தா அப்படின்னா கூட நம்ம ஆகில அப்படி இப்படி தேடி கண்டுபிடிச்சிருப்பான். ஆனால் இப்போ இவ நாடு விட்டு நாடு பாகிஸ்தானுக்கே போயிட்டா. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவள் உயிரோட இருக்காளா இல்லையாங்கிறதும் தெரியல. ஆனால் கதைக்களம் மட்டும் மாறப்போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா இப்போ நம்ம சகரும் வந்துட்டு உயிரோட இல்லை, அது மட்டும் இல்லாமல் இவளும் வந்துட்டு நாடு விட்டு நாடு வந்துட்டா. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.